ஓம் சாந்தி. 17-10-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியில் பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, எப்படி தந்தை வருங்காலத்தின் 21 பிறவிகளுக்கான சுகம் தருகின்றாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்களும் தந்தைக்கு உதவியாளர் ஆகுங்கள், அன்பான புத்தி உள்ளவர் ஆகுங்கள். ஒருபோதும் துக்கம் கொடுப்பதற்கான சிந்தனை கூட வரக்கூடாது. பாபா கேள்வி கேட்குறாங்க, ரூப் பசந்த் அதாவது ஞானி யோகி குழந்தைகளாகிய உங்கள் கடமை என்ன? உங்களுக்கு பாபாவின் எந்த மாதிரி அறிவுரைகள் கிடைத்துள்ளன? பாபா பதில் சொல்கிறாங்க, ரூப் பசந்த் குழந்தைகளாகிய உங்கள் கடமை வாயிலிருந்து சதா ரத்தினங்களையே வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் வாயிலிருந்து ஒரு பொழுதும் கற்கள் வெளிவரக்கூடாது. மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வரக்கூடாது. அனைத்து குழந்தைகளுக்கும் தந்தையின் அறிவுரையாவது, குழந்தைகளே, ஒன்று, தங்களுக்குள் ஒரு பொழுதும் ஒருவர் மற்றவரை துன்புறுத்தக்கூடாது, கோபப்படக்கூடாது. இது அசுர மனிதர்களின் வேலை என்றார் பாபா. இரண்டாவது, மனதில் கூட யாருக்கும் துக்கம் தருவதற்கான சிந்தனை வரக்கூடாது. மூன்று, புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். யாராவது ஏதாவது பேசினால் சாந்தமாக இருக்க வேண்டும். சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றார் பாபா. பாடல், நீ அன்பு கடலாய் இருக்கின்றாய். ஓம் சாந்தி. ஞானம் மற்றும் அஞ்ஞானம். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது ஞானம் உள்ளது. பக்தர்கள் யாருக்கு மகிமை செய்கிறார்கள் மற்றும் குழந்தைகள் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். நீங்கள் யாருடைய மகிமையை கேட்கிறீர்கள்? அப்போ பக்தர்களுக்கும் உங்களுக்கு இடையே இரவு பகலுக்கான வேறுபாடு. அவர்களோ பெயரளவிற்கு மகிமை பாடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வளவு அன்பு அங்கே கிடையாது. ஏனென்றால் தந்தையின் அறிமுகம் இல்லை. உங்களுக்கு பாபா அறிமுகம் தந்துள்ளார். நான் அன்பு கடலாக இருக்கின்றேன் மற்றும் உங்களை அன்பு கடலாக ஆக்கி கொண்டிருக்கின்றேன். தந்தை அன்பு கடலாக இருப்பவர் அனைவருக்கும் எவ்வளவு அன்பானவராக இருக்கின்றார். அங்கேயும் அனைவரும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு செலுத்துகின்றனர். இதை நீங்கள் இங்கே கற்றுக்கொள்கிறீர்கள். யாரோடும் விரோதம் இருக்கக்கூடாது. சத்தியுகத்தில் பால் பாயசம் மாதிரி இருப்பாங்க. இங்கேயே அந்த சம்ஸ்காரம் கொண்டு வரணும். யாரோடும் விரோதம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை பாபா உப்பு நீர் என சொல்கின்றார். உள்ளுக்குள் யார் மீதும் வெறுப்பு கொள்ளக்கூடாது. வெறுப்பு கொள்பவர்கள் கலியுக நரகவாசிகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். சாந்திதாமத்தில் உள்ளனர் என்றால் சகோதர சகோதரர்கள். இங்கே கர்மக்ஷேத்திரத்தில் பாட்டு நடிக்கும் பொழுது சகோதர சகோதரிகள்.
நாம் ஈஸ்வரிய குழந்தைகள். ஈஸ்வருடைய மகிமை, அவர் ஞானக்கடல், அன்பு கடல், அதாவது அனைவருக்கும் சுகம் தருகின்றார். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதை கேளுங்கள். எப்படி தந்தை வருங்காலத்தின் 21 பிரிவுகளுக்கு சுகம் கொடுக்கின்றார், அதுபோல நாமும் அந்த காரியம் செய்கிறோமா? செக் பண்ணுங்கன்றார் பாபா. தந்தையின் உதவியாளராகவில்லை, அன்பு செலுத்தவில்லை, ஒருவர் மற்றவருடைய அன்பு இல்லை, விபரீத புத்தி உள்ளவராக இருக்கின்றார் என்றால் அழிந்து போகிறார்கள். விபரீத புத்தி உள்ளவராக ஆவது அசுரனுடைய வேலை. தங்களை ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் என சொல்லிக்கொண்டு பிறகு ஒருவர் மற்றவருக்கு துக்கம் கொடுப்பவர் அசுரர் என சொல்லப்படுகின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் துக்கத்தை போக்கி சுகம் கொடுக்கும் தந்தையின் குழந்தைகள். ஆகவே துக்கம் தருவதற்கான சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. எண்ணத்தின் அளவில் கூட யாருக்கும் துக்கம் கொடுப்பதற்கான எண்ணம் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அவங்க அசுர சம்பிரதாயத்தினர், ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் இல்லை. ஏனென்றால் தேக அபிமானிகள் அவர்கள் ஒரு பொழுதும் நினைவு யாத்திரையில் இருக்க முடியாது. ஒருத்தரை பற்றி மனசுக்குள்ளே அந்த மாதிரி எண்ணம் வருதுன்னா அப்போ தெரிஞ்சுக்கலாம் தேக அபிமானத்தில் இருக்கிறாங்க. அப்போ தேக அபிமானத்தில் இருக்கும்போது பாபாவுடைய நினைவு அங்கே இருக்காது. நினைவு யாத்திரை இல்லாமல் ஆத்மாவுக்கு நன்மை ஏற்பட முடியாது. ஆஸ்தி தருகின்ற பாபாவையோ அவசியம் நினைவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் விகர்மங்கள் விநாசமாகும். அரைக்கல்பமாகவோ ஒருவர் மற்றவருக்கு துக்கம் கொடுத்தே வந்திருக்கின்றீர்கள். ஒருவர் மற்றவரோடு சண்டையிட்டு கொண்டு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் அசுர சம்பிரதாயத்தினர் என எண்ணப்படுவார்கள். புருஷார்த்திகள் தான் என்ற போதிலும் எதுவரை துக்கம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்றார் பாபா. அதனால் பாபா சொல்கின்றார், தன்னுடைய சார்ட் வையுங்கள். அப்போ சார்ட் வைக்கும்போது தெரிய வரும், நமது ரிஜிஸ்டர் சீர்திருத்தம் ஆகிக்கொண்டே வருதா இல்லை இன்னும் பழைய அதே அசுர நடத்தையாகவே உள்ளதான்னு தெரிய வரும். பாபா எப்பொழுதுமே சொல்கின்றார், ஒரு பொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். புகழ்ச்சி இகழ்ச்சி, மானம் அவமானம், குளிர்ச்சி வெப்பம் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் சாந்தமாக இருந்துவிட வேண்டும். அதற்காக இன்னும் இரண்டு வார்த்தைகள் பேசிவிட வேண்டும் என்று இருக்கக்கூடாது. யாரேனும் யாருக்காவது துக்கம் தருகிறார் என்றால் அவருக்கு பாபா புரிய வைப்பார் இல்லையா? ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைக்கு சொல்ல முடியாது. அந்த மாதிரி யாராவது செஞ்சால் கூட நீங்கள் அமைதியாக இருங்க. சட்டத்தை தனது கையில் எடுத்துக்காதீங்க. பாபா அந்த குழந்தைக்கு புரிய வைப்பார். அதனால் ஏதாவதுன்னா பாபா கிட்ட சொல்லிட்டு நம்ம ஃப்ரீ ஆயிடணும்.
ஏதேனும் பிரச்சனை என்றால் பாபாவிடம் வர வேண்டும். அரசாங்கத்தில் கூட விதிமுறை உள்ளது. யாரும் ஒருவர் மற்றவர் மீது அடிதடியில் ஈடுபடக்கூடாது. ஏதாவது பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கலாம். சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்துடைய வேலையாகும். இங்கே கூட நீங்கள் ஈஸ்வரிய அரசாங்கத்தில் வாங்க, சட்டத்தை நீங்களே கையில் எடுக்காதீங்க அப்படின்றார் பாபா. இதுவோ தங்களுடைய வீடு. அதனால் பாபா சொல்கின்றார், தினந்தோறும் கச்சேரி நடத்துங்கள். டெய்லி என்ன நடந்தது, கர்மேந்திரங்கள் மூலமாக என்னென்னலாம் நடந்தது, அந்த தர்பார் கச்சேரி நடத்துங்கன்றார் பாபா. இதையும் புரிந்து கொள்வதில்லை சிவபாபா கட்டளை இடுகிறார் என்பதை. பாபா சொல்லியிருக்கின்றார், எப்பொழுதுமே சிவபாபா சொல்கிறார் என புரிந்து கொள்ளுங்கள். பிரம்ம பாபா சொன்னால் கூட அது கூட சிவபாபா தான் சொல்ல வைக்கிறாரு. பிரம்மா சொல்கிறாருன்னு புரிஞ்சிக்காதீங்க. எப்பொழுதுமே சிவபாபா சொல்கிறாருன்னு புரிந்து கொள்வீர்களானால் அப்பொழுது சிவபாபா நினைவு இருக்கும். சிவபாபா இந்த ரதத்தை எடுத்துக்கொண்டுள்ளார் உங்களுக்கு ஞானம் சொல்வதற்காக. சதோப்பிரதானமாவதற்கான வழியை பாபா புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். அவர் குப்தமாக உள்ளார், நீங்கள் பிரத்யட்சமாக இருக்கின்றீர்கள். என்னென்ன கட்டளைகள் இடப்படுகின்றனவோ அவை சிவபாபாவினுடையவை என புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது பாதுகாப்பாக இருப்பீர்கள். நீங்கள் பாபா பாபா என்று சிவபாபாவை தான் சொல்கிறீர்கள். ஆஸ்தியும் கூட அவரிடமிருந்து தான் கிடைக்கின்றது. அவரிடம் எவ்வளவு மதிப்பு ராயல்ட்டியுடன் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லையா, பாபா நாங்களும் லட்சுமி நாராயணராகத்தான் ஆவோம். பிறகு இரண்டாவது மூன்றாவதாக ஆகிறீர்கள். சூரியவம்சி ஆகவில்லை என்றால் சந்திரவம்சி ஆக வேண்டும். நாங்கள் தாசதாசி ஆவோம் என்று இருக்கக்கூடாது. பிரஜையாக ஆவதோ நல்லதல்ல. நீங்களோ இங்கே தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். அசுர நடத்தையே இருக்கக்கூடாது. நிச்சயமில்லை என்றால் பிறகு அமர்ந்தவாறே இப்படி சொல்லி விடுகின்றனர். இவருக்குள் சிவபாபா வருகிறார் என்பதை நாங்களோ புரிந்து கொள்ளவில்லை. மாயாவின் பூதம் வருவதால் இப்படி சொல்லிவிடுகின்றனர். அசுர சுபாவம் உள்ளவர்கள் தங்களுக்குள் சந்திப்பார்களானால் இதுபோல பேசத் தொடங்கி விடுகின்றனர். அசுர வார்த்தைகள் தான் வாயிலிருந்து வெளிப்படுகின்றன. பாபா சொல்கின்றார், ஆத்மாக்களாகிய நீங்கள் ரூப் பசந்த் ஆகிறீர்கள். உங்களுடைய வாயிலிருந்து ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். கல் வெளிப்படுகிறது என்றால் அசுர புத்தி உள்ளவர் ஆகிறார்கள். பாபா சொல்றாங்க, பாடலையும் கேட்டீர்கள். குழந்தைகள் சொல்கின்றனர், பாபா அன்பு கடல் சுகத்தின் கடலாக உள்ளார். இதெல்லாம் சிவபாபாவின் மகிமைதான். பாபா சொல்கின்றார், நீங்கள் தங்களை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இதில் மிக நல்ல நல்ல குழந்தைகள் ஃபெயிலாகி விடுகின்றனர். ஆத்ம அபிமானி ஸ்திதியில் நிலைக்க முடிவதில்லை. ஆத்ம அபிமானி ஆனால்தான் இவ்வளவு உயர்ந்த பதவி பெற முடியும். அநேக குழந்தைகள் தவறான விஷயங்களில் அதிக நேரத்தை வீணடிக்கின்றனர். ஞானத்தின் விஷயங்களே கவனத்தில் வருவதில்லை.
வீட்டில் உள்ள கங்கைக்கு மதிப்பு வைக்க மாட்டார்கள் என்ற பாடலும் உள்ளது. வீட்டின் பொருளுக்கு அவ்வளவு மதிப்பு வைப்பதில்லை. அதனால் கிருஷ்ணர் முதலானவர்களின் சித்திரம் வீட்டில் உள்ளது. பிறகு ஸ்ரீநாத் கோவில் முதலானவர்களுக்கு எவ்வளவு தூரம் தூரமெல்லாம் ஏன் செல்கிறீர்கள் பாபா கேட்கிறார். சிவபாபாவுடைய கோயிலில் கூட கல்லாலான லிங்கம் தான் வச்சிருக்காங்க இல்லைங்களா? மலைகளில் இருந்த கல்லை கொண்டு வருகின்றனர். அது தேய்ந்து தேய்ந்து லிங்கமாக ஆகிவிடுகிறது. அவற்றில் சில கல்லில் தங்கமும் பதிந்துள்ளது. தங்கத்தாலான கைலாச பர்வதம் என சொல்லப்படுகின்றது. தங்கம் மலைகளிலிருந்து வெளிப்படுகிறது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் பதிந்துள்ள கல்லும் உள்ளது. பிறகு அவை மிக நல்ல நல்ல உருண்டைகளாக ஆகிவிடுகின்றன. பிறகு அவற்றை விற்கின்றனர். சலவை கல்லிலும் கூட முக்கியமாக செய்கின்றனர். இப்பொழுது பக்தி மார்த்தவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் வெளியில் இப்படி ஏன் அலைகிறீர்கள் என்றால் கோபப்படுவார்கள். பாபா தாமே சொல்கின்றார், குழந்தைகளாகி நீங்கள் அதிக பணத்தை வீணடித்திருக்கிறீர்கள். இதுவும் டிராமாவில் ஒரு பாகமாக உள்ளது. இதனால் நீங்கள் அடி வாங்க வேண்டியுள்ளது. இது ஞானம் மற்றும் பக்தியின் விளையாட்டு. இப்பொழுது குழந்தைகளுக்கு உங்களுக்கு முழு ஞானமும் கிடைக்கின்றது. ஞானம் என்பது சுகத்திற்கான வழி. ஞானத்தினால் சத்தியுகத்தின் ராஜ்யம் கிடைக்கின்றது. இச்சமயம் ராஜா ராணி மற்றும் பிரஜைகள் அனைவரும் நரகத்தின் எஜமானர்களாக உள்ளனர். யாராவது இறந்து போனால் சொர்க்கவாசி ஆகிவிட்டதாக சொல்கின்றனர். இந்த விஷயங்களை இப்பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்கள் சொர்க்கவாசி ஆவதற்காக சொர்க்கத்தை படைப்பவரான பாபாவின் அருகில் அமர்ந்துள்ளோம். ஞானத்தின் துளி கிடைக்கின்றது. கொஞ்ச ஞானம் கேட்டாலும் கூட சொர்க்கத்தில் அவசியம் வந்துவிடுவார்கள். மற்றதெல்லாம் புருஷார்த்தத்தின் மீது உள்ளது. கங்கை நீரில் ஒரே ஒரு குவளையை அவர்களின் வாயில் ஊற்றினாலும் கூட அவர்கள் பதித்திலிருந்து பாவனமாகிவிடுவதாக நினைக்கின்றனர். குவளை நிறைய கங்கை நீரை கொண்டு செல்கின்றனர். பிறகு அதிலிருந்து துளி துளியாக நீரில் கலந்து குளிக்கின்றனர். அது கங்கா ஸ்நானம் ஆகிவிட்டதாக நினைக்கின்றனர். வெளிநாடுகளுக்கும் கங்கை நீரை நிரப்பிக் கொண்டு செல்கின்றனர். இதெல்லாம் பக்தி என்றார் பாபா. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு, குழந்தைகளே, மாயா மிக வேகமாக அடி கொடுக்கின்றது, விகர்மம் செய்ய வைக்கின்றது. அதனால் கச்சேரி, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றம் செய்யுங்கள். தாமே தனது கச்சேரியை நடத்துவது, அதாவது சரியா தவறா என்று வாதிப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு நீங்களே ஜட்ஜ் ஆகிடுங்கன்றார் பாபா. நாம் என்ன பண்ணுறோம்? மற்றவங்களுக்கு ஜட்ஜ் ஆகிறோம், நமக்கு வக்கீலாக இருக்கும். உங்களுக்கு நீங்களே ராஜ திலகம் வைத்துக் கொள்கிறீர்கள் என்றால் தன்னை சோதித்து பார்க்க வேண்டும். தமோ பிரதானிலிருந்து சதோ பிரதான் ஆக வேண்டும். இப்படி இப்படி செய்யுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள் என்று பாபா ஸ்ரீமத் தருகின்றார். யார் செய்கிறார்களோ அவர்கள் அடைவார்கள். உங்களுக்கோ குஷியில் மெய் சிலிர்த்து போக வேண்டும். எல்லையற்ற தந்தை கிடைத்துள்ளார். அவருடைய சேவையில் உதவியாளராக வேண்டும்.
பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோலாக வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமாக உதவியாளர் ஆகின்றார்களோ அந்த அளவுக்கு தனக்குத்தானே நன்மை செய்தவராவார்கள். பாபாவையோ அடிக்கடி நினைவு செய்ய வேண்டும். நிஷ்டையில் ஓரிடத்தில் அமர்வதற்கான விஷயம் கிடையாது. போகும்போதும் சுற்றி வரும்பொழுதும் நினைவு செய்ய வேண்டும். ரயிலிலும் கூட நீங்கள் சேவை செய்ய முடியும். நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். உயர்ந்திலும் உயர்ந்தவர் யார்? அவரை நினைவு செய்யுங்கள். ஆஸ்தி அவரிடமிருந்து தான் கிடைக்கும். ஆத்மாவிற்கு பாபாவிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. யாராவது தானம் புண்ணியம் செய்வதால் ராஜாவிடம் ஜென்மம் எடுக்கிறார்கள். அதுவும் அல்ப காலத்திற்கு. சதா காலத்துக்கோ ராஜா ஆக முடியாது. ஆக பாபா சொல்கின்றார், இங்கோ 21 பிரிவுகளுக்கான வாக்குறுதி உள்ளது. நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து இந்த ஆஸ்தியை பெற்று வந்திருக்கிறோம் என்பது சத்தியுகத்தில் தெரியாது. இந்த ஞானம் இச்சமயம் உங்களுக்கு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு நன்றாக புருஷார்த்தம் செய்ய வேண்டும். புருஷார்த்தம் செய்யவில்லை என்றால் தனது காலிலேயே கோடரியால் வெட்டி கொள்வதாக ஆகும். சார்ட் எழுதி கொண்டே இருப்பீர்களானால் பயம் இருக்கும். ஒரு சிலர் எழுதவும் செய்கின்றனர். பாபா பார்ப்பரானால் என்ன சொல்வார்? நடத்தை நடவடிக்கைகளில் மிகுந்த வேறுபாடு உள்ளது. ஆக பாபா சொல்கின்றார், கவனக்குறைவை விட்டுவிடுங்கள், இல்லை என்றால் மிகவும் வருந்த நேரிடும். தனது புருஷார்த்தம் பற்றி கடைசியில் சாட்சாத்காரம் கண்டிப்பாக ஆகும். பிறகு அதிகமாக அழ நேரிடும். கல்பம் கல்பமாக இதே ஆஸ்தி தான் கிடைக்குமா என்ன? போய் தாசதாசி ஆவார்கள் அப்படின்றார் பாப்பா. முன்னால் தியானத்தில் போய் வந்து சொன்னார்கள், இன்னார் பணியாளர் ஆவார்கள், இப்படி ஆவார்கள் என்று. பிறகு பாபா அதை நிறுத்திவிட்டார். கடைசியில் பிறகு குழந்தைகளாகிய உங்களுக்கு சாட்சாத்காரமாகும். சாட்சாத்காரமின்றி எப்படி தண்டனை கிடைக்க முடியும்? அதற்கு சட்டமே இல்லை அப்படின்றார் பாப்பா. குழந்தைகளுக்கு யுக்திகளும் கூட நிறைய பாபா சொல்லி புரிய வைக்கிறார். நீங்கள் உங்கள் கணவருக்கு சொல்லுங்கள், பாபா சொல்கின்றார், காம மகாசத்ரு, இதன் மீது வெற்றி கொள்ளுங்கள், மாயாவை வென்று உலகை வென்றவராக ஆக்குங்கள். இப்பொழுது நான் சொர்க்கத்தின் எஜமானராக ஆவதா அல்லது உங்களால் அபவித்திரமாகி நரகத்திற்கு செல்வதா? மிகவும் அன்போடு பணிவாக சொல்லி புரிய வையுங்கள் அப்படின்றார் பாபா. என்னையா நரகத்தில் தள்ளுறீங்க? இது போல அநேக பெண் குழந்தைகள் உள்ளனர். புரிய வைத்து புரிய வைத்து கடைசியில் கணவரை அழைத்து வந்து விடுகின்றனர். பிறகு கணவர் சொல்கின்றார், இவர் என்னுடைய குரு, இவர் எனக்கு நல்ல வழியே சொன்னார் அப்படின்னு பாபாவுக்கு முன்னால் காலில் விழுகின்றனர். இப்பொழுது சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வி ஏற்படுகின்றது. ஆக குழந்தைகள் மிக மிக இனிமையானவர்களாக ஆக வேண்டும். யார் சேவை செய்கின்றார்களோ அவர்கள்தான் அன்பானவராக இருப்பார்கள். பகவான் தந்தை குழந்தைகளிடம் வந்துள்ளார். அவர்கள் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். ஸ்ரீமத் படி நடக்கவில்லை என்றால் புயல் வரும்பொழுது கீழே விழுந்து விடுவார்கள். இப்படியும் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன வேலைக்கு ஆவார்கள் அப்படின்றார் பாப்பா.
இந்த படிப்பு ஒன்றும் சாதாரணமானதல்ல. மற்ற அனைத்து சத்சங்கள் முதலியவற்றிலும் உள்ளது. காதுக்கு இனிமை, அதன் மூலம் அல்பகால சுகம் கிடைக்கிறது. கண்ட்ரஸ்ன்னு சொல்லுவார் இல்லைங்களா பாபா. நம்ம வெளியில் பக்தி மார்க்கத்தில் சத்சங்கம் பாட்டு இதெல்லாம் கேட்கும்போது ஆஹா ஆஹான்னு அப்படியே பரவசம் அடைஞ்சு அதனால் ஒன்றும் லாபம் கிடையாது. இந்த தந்தை மூலமாகவோ 21 பிரிவுகளுக்கான சுகம் கிடைக்கின்றது. பாபா சுகம் சாந்தியின் கடலாக இருப்பவர். நமக்கும் கூட பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க வேண்டும். எப்போ கிடைக்கும்? சேவை செய்வோமானால் அப்பொழுது கிடைக்கும். அதனால் பேட்ச் சதா அணிந்திருக்க வேண்டும். நாம் இதுபோல் சர்வகுண சம்பன்னமாக வேண்டும். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கிறோமா என்று சோதித்து பார்க்க வேண்டும். அசுர நடத்தையோ இல்லாமல் இருக்கின்றதா அப்படின்னு செக் பண்ணுன்றார் பாபா. ஆனால் மாயா அப்படி காரியம் செய்ய வைத்து விடும். கேட்கவே வேண்டாம். நல்ல நல்ல வீட்டை சேர்ந்தவர்களும் கூட சொல்கின்றனர், மாயா இந்த விகர்மத்தை செய்ய வைத்து விட்டது. சிலர் உண்மை சொல்கின்றனர், சிலர் உண்மையை சொல்லாமல் போவதால் 100 மடங்கு தண்டனை பெறுவார்கள். பிறகு இந்த பழக்கம் அதிகரித்து கொண்டே போகும். பாபாவிடக்கம் சொல்வீர்களானால் பாபா எச்சரிக்கை தருவார். பாபா சொல்கின்றார், பாவம் செய்திருக்கிறீர்கள் என்றால் ரிஜிஸ்டரில் எழுதி வையுங்கள். மற்றும் சொல்லிவிட்டீர்களானால் உங்கள் பாவத்தில் பாதி முடிந்து போகும். சொல்வதில்லை, மறைக்கிறீர்கள் என்றால் பிறகு செய்து கொண்டே இருப்பீர்கள். பாபா எவ்வளவு நல்ல அறிவுரை தருகின்றார். ஆனால் ஒரு சிலருக்கு கொஞ்சம் கூட அதன் பிரபாவம் ஏற்படுவதில்லை. தனது அதிர்ஷ்டத்தை எட்டி உதைத்து கொண்டே இருக்கின்றனர். மிக அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். கடைசியில் அனைவருக்கும் சாட்சாத்காரமாகும். இப்படி இப்படி ஆவோம். மேல் வகுப்பிற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகின்றனர் என்றால் மதிப்பெண்கள் வெளியாகும் இல்லையா? வகுப்பு மாற்றத்திற்கு முன் முடிவு வெளியாகும். நீங்களும் கூட உங்கள் வகுப்பிற்கு செல்கிறீர்கள் என்றால் மதிப்பெண்கள் தெரிய வரும். குறைவாக இருந்தால் பிறகு மிக அதிகமாக அழுவீர்கள். பிறகு என்ன செய்ய முடியும்? முடிவோ வெளியாகிவிட்டதில்லையா? எது அதிர்ஷ்டத்தில் இருந்ததோ அதை பெற்றுக்கொண்டீர்கள். பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் கவனப்படுத்துகிறார். கர்மாதீத அவஸ்தா இப்பொழுது ஏற்பட முடியாது. கர்மாதீத அவஸ்தா ஏற்பட்டுச்சுன்னா பிறகு சரீரத்தை விட வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு சில விகர்மங்கள் மிச்சம் உள்ளன, கணக்கு வழக்கு இருக்குது. அதனால் யோகான்றது முழுமையாக இல்லை. நான் இப்போ கர்மாதீத அவஸ்தாவில் இருக்கிறேன் அப்படின்னு யாரும் இப்போ சொல்ல முடியாது. அருகில் செல்லும்போது அநேக அடையாளங்கள் காணப்படும். எல்லாமே உங்களுடைய அவஸ்தா மற்றும் விநாசத்தின் ஆதாரத்தில் தான் உள்ளது. உங்களது படிப்பு முடிவடையுமானால் பிறகு யுத்தம் தலைமீது உள்ளது என்பதை காண்பீர்கள் என்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மாயாவின் வசமாகி எந்த ஒரு அசுர நடத்தையும் நடந்துவிடக்கூடாது. தனது நடத்தையின் ரிஜிஸ்டர் வைக்க வேண்டும். பின்னால் வருத்தப்படுகிற மாதிரி எந்த ஒரு கர்மமும் செய்துவிடக்கூடாது.
ரெண்டாவது பாயிண்ட்டு, மிக மிக அன்போடும் பணிவோடும் சேவை செய்ய வேண்டும். இனிமையானவர் ஆக வேண்டும். வாயிலிருந்து அசுர வார்த்தை எதையும் வெளிப்படுத்தக்கூடாது. சகவாசத்தில் கவனம் வேண்டும். ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாரு. குழு ரூபத்தில் ஏக்ரஸ் ஸ்திதிக்கான பயிற்சியின் மூலம் வெற்றிக்கான முரசு கொட்டக்கூடிய எவரெடி ஆகுக. உலகில் வெற்றி முரசு கொட்டப்பட வேண்டுமென்றால் அனைவரின் அனைத்து சங்கல்பங்களும் ஒரு சங்கல்பத்தில் கலந்துவிட வேண்டும். குழு ரூபத்தில் ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்ரஸ் ஸ்திதியில் நிலைத்து விடும் பொழுது எவரெடி என்று கூற முடியும். ஒரு வினாடியில் ஒரே வழி ஏக்ரஸ் ஸ்திதி மற்றும் ஒரே சங்கல்பத்தில் நிலைத்திருக்கும் அடையாளமாகத்தான் விரல் காண்பிக்கப்பட்டுள்ளது. அந்த கலியுக மலையை எல்லோரும் ஒரு விரல் கொடுத்து தூக்கி போகிறத காமிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த விரலுடைய அடையாளம் என்ன? ஒரே வழி, ஏக்ரஸ் நிலை மற்றும் ஒரே சங்கல்பம். இந்த விரல் மூலம் கலியுகம் என்ற மலை நீங்கிவிடுகிறது. ஆகையால் குழு ரூபத்தில் ஏக்ரஸ் ஸ்திதி உருவாக்கும் பயிற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் உலகில் சக்தி சேனையின் பெயர் பிரபலமாகும். ஸ்லோகன் சொல்றார் பாபா, சிரேஷ்ட முயற்சியில் களைப்பு ஏற்படுவது என்பது கூட அலட்சியத்தின் அடையாளமாகும் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.